சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசப்படி ஏறி வந்து அம்மாவை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும் வந்து நின்ன நாங்க குடும்பத்தோட தற்கொலை செஞ்சுக்குவோம். அப்புறம் எங்க பணத்தை தான் நீ பார்க்க வேண்டி வரும்.
வீட்டுக்கு போன உடனே இந்த விபூதி குங்குமத்தை அம்மா நெத்தியில வச்சு விடு, பூர்ணமா குணமாயிடுவாங்க.
அம்மா தாயே ஈஸ்வரி, எங்க அம்மாவை எப்படியாவது குணமாக்கிடுமா.
அம்மா,
ஆ வாமா, காஃபி சாப்பிட்றியா?
என்ன மாயமா இருக்கு? நேத்து ராத்திரி வரைக்கும் ரொம்ப சீரியஸா படுத்த படுக்கையா இருந்த, இப்ப என்னடான்னா குளிச்சு முடிச்சிட்டு கிச்சனுக்கு வந்து சமையலே பண்ண ஆரம்பிச்சிட்ட. ஒரு ராத்திரில அப்படி என்னம்மா அதிசயம் நடந்துச்சு?
அதாம்மா எனக்கும் புரியல சாரதா. ராத்திரி சுயநினைவே இல்லாம தாம்மா படுத்திருந்தேன். காத்தால பார்த்தா வழக்கமாக சுறுசுறுப்பாக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. நோய் நொடியில எங்கே பறந்து போச்சுனே தெரியல. ஆமாம், நேற்று ராத்திரி நீ தான் என் நெத்தில விபூதி குங்குமம் வச்சு விட்டியா?
இல்லையேம்மா. ஏன்?
நெத்தி நிறைய விபூதி குங்குமம் இருந்துச்சுமா. நீ தான் வச்சிருப்பேன்னு நினச்சேன். நீ இல்லைன்னு வேற யார் வச்சிருப்பாங்க? உங்கள் அப்பாவும் உன் தங்கச்சியும் வச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை சூர்யாவா இருக்குமோ?
சூர்யாவா? அவ வச்சு விட சான்ஸே இல்லம்மா. நேத்து அவ உன்னை பார்க்க வந்தா, ஆனா அப்பா குறுக்க நின்னு அவளை பிடிவாதமா திருப்பி அனுப்பிட்டாரு. பாவம், முகம் வாடி போய் திரும்பி போனா. அவ எப்படிம்மா வச்சு விட்டுருக்க முடியும்?
ம், பாவண்டி சூர்யா, வர வர உங்க அப்பாவுக்கு மனுஷத்தன்மையே குறைஞ்சிக்கிட்டு வருது. பெத்த பொண்ணுகிட்டே போய் எதிரி மாதிரி நடந்துக்கிறாரு. ஏன் தான் அவளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரோ தெரியல. அவன் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்குமா.
நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னேம்மா. ஆனா அப்பா தான் உனக்கு ஒன்னும் தெரியாது, பேசாம உள்ள போ, இல்லனா அவளோட சேர்ந்து நீயும் வெளியே போன்னு விரட்டுறாரேம்மா.
எல்லாரையும் விரட்டிட்டு உங்க அப்பா எங்க போப் போறாரு தெரியல. சூர்யாவை நினைச்சு நினைச்சுதான் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. பெத்த தாயை பார்க்க முடியாம பொண்ணு தெருவில் நிக்கிறா. எல்லாம் என் தலை எழுத்துடி.
அம்மா, நீ இப்படியே கவலைப்பட்டுட்டே இருந்தீன்னா அப்புறம் உனக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போயிடும். வருத்தப்படாதம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய், பல் தேய்ச்சிட்டு வந்து காப்பி குடிச்சிட்டு போ.
சரிம்மா.
அவ தான் வந்து என்னை பார்க்க முடியல. நானாவது போய் பார்த்துட்டு வரேன்.
இருதரப்பு வாதங்களும் முடிவுற்ற நிலையில் ஹைதராபாத் ஃபாரன்சிக் லேப் ரிப்போர்ட்டின்படி செக்கில் இருப்பது கவிதாவின் கையெழுத்துதான் என்பது உறுதியாகிறது. மற்றும் காசோலைகளின் வரிசை எண் மாற்றியிருப்பதிலும் இது ஒரு திட்டமிட்ட சதி என்பது நமக்கு புலனாகிறது. எனவே மேற்கண்ட குற்றத்திற்காகவும் பொய் புகார் கொடுத்து மனிஷாவை சிறை தண்டனைக்கு உள்ளாக்கியதற்காகவும் போலீசாரின் நேரத்தை விரயப்படுத்தி சட்டத்தை பழிவாங்கும் கருவியாக பயன்படுத்திய குற்றத்திற்காகவும் குற்றவாளியான கவிதாவிற்கு ஓராண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன். மேலும் வழக்கில் நிரபராதியான மனிஷாவை விடுதலை செய்யும்படி உத்தரவிடுகிறேன்.
என்ன கவிதா, பணமும் பவரும் இருந்தா என்ன வேணாலும் சாதிக்கலாங்கிற இருமாப்புல இருந்தியே, உன் நினப்பு இன்னைக்கு எந்த நிலையில கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாத்தியா? அதர்மம் சில நேரங்களில் ஜெயிக்கும், ஆனா ஒரு நாள் செத்துடும். தர்மம் சில நாள் தோக்கும், ஆனா என்னைக்குமே அதுதான் நிலைச்சிருக்கும். நீ தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்த காலம் இன்னையோட முடிவுக்கு வந்துருச்சு கவிதா. இனி உனக்கு எல்லாமே தோல்விதான். உன்னை கையில விலங்கோட பாக்குறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உன் கையில மாட்டிருக்காங்களே, இதுக்கு ஏன் விலங்குன்னு பேர் வந்துச்சு தெரியுமா? இந்த காப்பை கையில மாட்டிருக்கவங்க மனுஷங்களே இல்ல, அவங்க ஒரு விலங்குன்னு சொல்லாம சொல்றதுக்காக தான் இதுக்கு பேர் விலங்குன்னு வச்சாங்க. இதுவும் ஒரு மனித மிருகம் தான் சார். இதை கொண்டு போய் கூண்டில் அடைங்க.
Tamil, நான் மிருகம் இல்ல, பறவை, பீனிக்ஸ் பறவை. நெருப்புல எரிச்சு சாம்பலாக்குனா கூட மறுபடியும் உயிரோடு எழுந்து வருவேன். இந்த கோர்ட் என்ன, சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயாவது நான் நிரபராதி நிரூபிச்சு வெளியே வந்தே தீருவேன். இந்த கவிதாவுக்கு தோல்வியே கிடையாது, அதை தெரிஞ்சுக்கோ.
இந்த நிலையிலையும் உன் ஜம்பம் குறையிலையே. சரி, நீ விடுதலையாகி வரும்போது அதெல்லாம் பாத்துக்கலாம். இப்ப நீ உள்ள போ.
வித்யா, இந்த மந்த் ஆடிட்டிங் எல்லாம் ஆரம்பிச்சிடும். அக்கவுண்ட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கான்னு பாத்தியா?
எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு மேடம். இந்த தடவை ஆடிட்டிங் ரொம்ப ஈஸியா இருக்கும் பாருங்க.
Oh, that's good. Once again
ம்
Muthu sir, இனிமே மாசம் மாசம் எக்ஸ்ட்ராவா ஒரு ஆயிரம் வாஷர் தேவைப்படும்னு மிஸ்டர் திருஞானத்துக்கிட்ட சொல்லிட்டீங்களா? ஓஹோ, நீங்க அந்த விஷயமா தான் பேசிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு ஞாபகப்படுத்ததா? ஓகே,
எக்ஸாக்டா ஆடிட்டிங் எப்போ இருக்கும்னு தெரியுமா மேடம்?
இந்த மந்த் எண்டில் இருக்கும்.
May I come in madam?
வாங்க சார். என்ன மிஸ்டர் திரு ஏ உட்காரு உட்காரு. என்ன பொசுக்கு பொசுக்குன்னு எந்திரிக்கிற? சொல்லுங்க மிஸ்டர் திருஞானம், என்ன விஷயம்?
அது ஃபர்தர் வாஷர் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுதா மேடம்?
இப்பதானே முத்து சார் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்ததா சொன்னாரு.
சொன்னார் மேடம். ஆனால் இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு தான்.
மிஸ்டர் திருஞானம், நம்புறவங்களை சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுறவங்களை நம்பக்கூடாது. மிஸ்டர் முத்து எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மனுஷன். மாசம் மாசம் ஆயிரம் வாஷர் வேணும்னு அவர் உங்ககிட்ட சொல்லிட்டாருல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அப்படியே பண்ணிடுங்க.
ஓகே. அப்புறம் மேடம்.
வித்யா, நம்ம ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் டைனிங் ஹால் கட்டி கொடுத்தோம்ல, அதெல்லாம் எப்படி அவங்களுக்கு வசதியா இருக்கா, பிடிச்சிருக்காமா? விசாரிச்சு அதெல்லாம் என்ன சொன்னாங்க?
எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மேடம். ரொம்ப சௌகரியமா இருக்குன்னு சொன்னாங்க.
அவங்களோட சந்தோஷம் தானே நம்ம. என்ன மிஸ்டர் திருஞானம், வேற ஏதாவது பேச வேண்டியிருக்கா?
இல்லை என்ன மேடம்? இல்லை இல்லை.
அப்போ போய் வேலையை பாருங்க, நாங்க பேச வேண்டியிருக்கு.
வர வர இந்த காஞ்சனா போக்கே எனக்கு பிடிக்கல. திட்டம் போட்டு அவமானப்படுத்தலாம்னு தோணுது. அதுக்கு வித்யா ஒத்து வருறா.
ஆமா, அதான் நான் அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த வித்யாவோட கொட்டத்தை அடக்கணும்னு. அதை விட்டு போட்டு நீ அவளோட சேர்ந்து ஆமாசாமி போட்டுட்டு இருக்க. அதான் அவ உன் தலைமையில ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கா.
இனிமேல் இது நடக்காது. இன்னைக்கு அவர் வித்யா இங்க வா.
என்னங்க?
அது வந்து இப்போ தான் கொஞ்ச நாள் என்னை என் கருத்தோட ஒத்துப்போக ஆரம்பிச்சிருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தான் என் கருத்தோட ஒத்து போக ஆரம்பிச்சிருக்கீங்க.
சரி, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துப்போக ஆரம்பிச்சிருக்கோம். அதான் அதுக்குள்ளே எதுக்கு பிரச்சனை வர மாதிரி நடந்துக்கிற?
நான் என்ன நடந்துக்கிட்டேன்?
தெரியாத மாதிரி நடிக்காத. இனி நான் காஞ்சனா மேடம் ரூமுக்கு வந்தபோது அவங்க தான் என்ன மதிக்கல. கட்டின புருஷன் நான் வந்திருக்கேன், நீயாவது எந்திரிச்சு என்ன மரியாதை கொடுத்துக்கலாம்ல.
ஆமா, நாங்க அப்படிப்பட்ட குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம்னு ஜம்ப பேச்சுல மட்டும் குறைச்சல் இல்ல, மட்டு மரியாதையில நாங்க ஊறி போயிருக்கோம்னு பேச மட்டும் தெரியுதே தவிர புருஷனை மதிக்க தெரியல உனக்கு.
வயசுல மூத்தவராச்சேன்னு எழுந்தேன். ஆனா என்ன பண்றது, காஞ்சனா மேடம் உட்கார சொல்லிட்டாங்க. அவங்க கீழே ஒர்க் பண்ற ஸ்டாஃப் நானு. அவங்க சொல்லும்போது அவங்க பேச்ச மீற முடியுமா? இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆனால் வர வர அந்த காஞ்சனாக்கு ஒரு மருந்து கூட என் மாதிரி மரியாதை இல்லாத போயிடுச்சு. ரெண்டு பொம்பளையும் உட்காந்துருக்கீங்க, நான் ஒரு ஆம்பளை, அது வயசுல பெரியவன், என்ன உட்காருன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நிற்க வச்சு பேசுறீங்க. எனக்கு எவ்வளோ அவமானமாக போயிடுச்சு தெரியுமா?
அவங்க சொல்லலைன்னா என்ன, நீங்க பாட்டுக்கு உட்கார வேண்டியது தானே.
அது அசிங்கம்.
ம், அது அசிங்கம்னா அவங்க மரியாதை தரணும்னு நீங்க எதிர்பார்க்கறதும் அசிங்கம் தானே. மரியாதைங்கிறது நம்ம நடத்தைய வச்சு மத்தவங்களா தர்றது. அது நாமளே கேட்டு வாங்குறது பிச்சை எடுத்து சாப்பிடறதுக்கு சமம்.
பாத்தியா பாத்தியா, உன்னை பிச்சைக்காரன் சொல்லாம சொல்லிட்டு போறா.
அத்தை விடு, இவ கொட்டத்தை அடக்க ஒரு அதிரடி நடவடிக்கை வச்சிருக்கேன், செயல்படுத்திட்டேன். அப்புறம் இந்த வித்யா பொட்டி பாம்பு அடங்கிடுவோம்.
அட போனே, இப்படி வசனத்தை கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. இப்படிதான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி என்னை உசுப்பேத்தி விடுவேன், அப்புறம் எல்லாம் புஷ்பானமா போயிடும்.
இத்தனை நாள் நான் வச்சது ஊசி பட்டாசுமா, அதான் புஷ்பானமாக போயிடுச்சு. இப்போ நான் வைக்க போகிறது தௌசண்ட் வாலா, எப்படி படபடன்னு வெடிக்க போகுது பார்.
அண்ணி, அண்ணி,
ஆ
இது வித்யா கொடுத்த காசு தானே?
ஆமா,
இத தூக்கி குப்பையில போடாம எதுக்கு அலமாரியில வச்சிருக்கீங்க? நான் தான் உங்க கொடுத்த பொருள் எதையும் வச்சிருக்க வேண்டாம்னு சொன்னேன்ல, இத நானே போட்டுடுறேன்.
அவசரப்பட்டு அதை எரிஞ்சிடாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
கைய விடுங்க அண்ணி, கைய விடுங்க.
கமலி.
ஓ, வித்யா கொடுத்தது தங்க காசாச்சேன்னு தூக்கி எறிய மனசு வரலையா?
இல்ல கமலி, காசு கொடுத்த வித்யா மனசு தங்கமாச்சேன்னு சொல்ல வந்தேன்.
என்ன சொல்றீங்க? வித்யாவுக்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு எப்ப வக்கீலா நீங்க?
வித்யா ரொம்ப நல்லவன்னு உண்மை தெரிஞ்சதுல இருந்து உன் சித்தி பத்திரமாத்து தங்கம் கமலி. உண்மை தெரியறதுக்கு முன்னாடி நானும் அவங்கள ரொம்ப தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
கமலி உன்னை வெறுக்கிறதுக்கு நான் தான் காரணம் வித்யா.
நான் வித்யா நீ செய்யறது தப்பு இல்லைன்னு கேட்டப்போ தெரிஞ்சோடனே என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பதிலுக்கு நான் அவரை ஏமாத்துறதுல என்ன தப்புன்னு கேட்டா, எனக்கு தேவை சொத்து தான், அதுக்கு தான் வயசு வித்தியாசம் பார்க்காம அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுக்காக தான் அந்த வீட்டில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னாமா. அம்மாவுக்கு எதுவும் ஆயிடும்னு பயத்துல தான் நான் சுயநலமா நடந்துக்கிட்டேன்.
கடவுளே, நான் எவ்வளவு பெரிய பாவி. பெத்த தாயை விடவும் ஒரு படி மேல என்ன கவனிச்சுக்கிட்டாங்க. என்னை விட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் என்ன ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அவங்களும் என்ன தப்பா நினைச்சிட்டு எனக்கு மன்னிப்பே கிடையாது அண்ணே, எனக்கு மன்னிப்பே கிடையாது. என்ன ஒரு குழந்தைய நினைச்சவங்க அவங்கள போய் என் குழந்தைய கொல்ல வந்த எமன்னு சொன்னனே, அவங்க எவ்வளவு காயம் பட்டிருப்பாங்க. எத்தனை முறை அவமானப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப என்ன பார்க்க வந்தாங்களே, அவங்கள புண்படுத்துற மாதிரி பேசி அமிச்சனே, அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். என் மனசாட்சி என்ன உறுத்துது அண்ணே. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இத்தனை நாள் என்கிட்ட மறைச்சிங்க? அப்பவே உண்மையை சொல்லிருக்கலாம்ல.
சொல்லியிருப்பேன் கமலி, ஆனா வித்யா சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
கமலி பச்சை உடம்புக்காரி, சொன்னா உணர்ச்சி வசப்படுவா. இந்த நிலைமையில உணர்ச்சி வசப்பட்டா உடம்புக்கு ஆகாம போயிடும். கொஞ்ச நாள் பொறுத்து அவ மனசும் உடம்பும் தெம்பானதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, அப்ப கூட என் நன்மையை பத்தி தானே யோசிச்சிருந்திருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு அண்ணி. அண்ணி, நான் இப்பவே உங்களை பார்க்கணும். அவங்க கால்ல விழுந்து மன்னிக்க சொல்லி கதறணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
அவசரப்படாத கமலி, வீட்டுக்கு போனா உங்க அப்பா பார்க்க விட மாட்டாரு. ஆபீஸ்ல பாக்குறதும் நல்லா இருக்காது. வித்யா தினமும் ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வருவாங்க. நம்ம அங்க வச்சு பாத்துக்கலாம் என்ன?
ம், சரிங்க அண்ணி.
சரி, காசு கொடு, பீரோல வச்சிடலாம்.
ம், வேண்டாம் அண்ணி. இது எங்க அம்மா அவங்க பேரனுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தது.